Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறேன்னா, குடும்ப அட்டை ஃபேமிலி smartcard apply செய்வதற்காக தேவையான ஆவணங்கள் என்ன, என்ன டாக்குமெண்ட் தேவைப்படும், அதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் புது smartcard apply செய்வதற்காக ஃபஸ்ட்டு உங்களோட பழைய அட்டையில் பேர் இருந்தால் நீங்கள் நீக்க நீக்க வேண்டும். பழைய அட்டையில பேர் நீக்கின பிறகு நீங்கள் புது அட்டைக்கு ஸ்மார்ட் கார்டுக்கு அப்ளை செய்யலாம். புது அட்டை smart apply smart card apply செய்வதற்காக உங்கள் ஃபேமிலி குடும்ப உறுப்பினர்களில் ஃபே ஹஸ்பண்ட் இல்லை ஒய்ஃப் பேரில் ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப், அவங்களோட ஆதார் கார்டு, இல்லை ஒய்ஃப் பேரில் நீங்கள் பதிவு செய்கிறது இருந்தால் அவங்களோட பாஸ்போர்ட் சைஸ் கலர் ஃபோட்டோகிராஃப், அவங்களோட ஆதார் கார்டு தேவைப்படும். ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் பேரில் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதுக்கு உங்கள் பசங்க இருந்தால், பெண்ணாக இருந்தால் அவங்களோட ஆதார் கார்டு தேவைப்படும். அதுக்கு அடுத்தது உங்களை ஆண் பசங்க இருந்தால் இருந்தால் நீங்கள் அவங்களோட ஆதார் கார்டு தேவைப்படும், அதை நீங்கள் அட்டாச் பண்ணலாம். அது இல்லாமல் சின்ன குழந்தை இருந்தால், ஒரு அஞ்சு வயசுக்குள்ளே இருந்தால் ஆதார் கார்டு இருந்தால் ஓகே. அப்படி ஆதார் கார்டு இல்லை, அஞ்சு வயசுக்குள்ளே ஆதார் கார்டு இன்னும் எடுக்கலைன்னா அவங்களோட பர்த் சர்டிஃபிகேட் நீங்கள் அட்டாச் பண்ணலாம், அப்லோட் பண்ணலாம் ஸ்கேன் பண்ணி. இது போல் எல்லாரோட ஆவணங்கள் டாக்குமெண்ட் நீங்கள் கண்டிப்பாக அட்டாச் பண்ண வேண்டும். அதுக்கு அடுத்தது குடும்ப தலைவர் யார் வைக்கிறாங்களோ அவங்களோட பேரில் இல்லை அவங்க ஒய்ஃப் பேரில் வீட்டு வரி ரசீது இருக் இருக்கலாம். அது இல்லை இல்லைன்னா கேஸ் கனெக்ஷன் புக் நீங்கள் அட்டாச் பண்ணலாம். அதுவும் இல்லைன்னா நீங்கள் டிரைவிங் லைசன்ஸ் நீங்கள் அட்டாச் பண்ணலாம். யாராவது ஒருத்தர் பேரில் இருக்கலாம். யாராவது ஒருத்தர் பேரில் பேங்க் பாஸ்புக் இருக்கலாம், சேவிங் அக்கௌண்ட் எந்த அக்கௌண்ட் இருந்தாலும் ஓகே. அப்படி இல்லை ஓட்டர் ஐடி கூட நீங்கள் அட்டாச் பண்ணலாம். யாராவது ஒருத்தர் பேரில் இருக்கலாம். பாஸ்போர்ட் கூட அட்டாச் பண்ணலாம், எந்த ப்ராப்ளம் இல்லை. இந்த எல்லா டாக்குமெண்ட் இருந்து ஏதாவது ஒன்று அட்டாச் பண்ணலாம். இல்லை சொந்த வீடு இல்லை வாடகை வீட்டில் இருக்கிறோம் அப்படின்னா நீங்கள் ரெண்டல் அக்ரிமெண்ட் நீங்கள் அட்டாச் பண்ணலாம். வாடகை ஒப்பந்த பத்திரம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த டா டாக்குமெண்ட் நீங்கள் அட்டாச் பண்ணலாம். ஆனால் நீங்கள் இருக்கிற ரெசிடென்ட் அட்ரஸ் ப்ரூஃபில் அந்த அட்ரஸில் இருக்கணும். இது போல் எல்லாரோட அனைத்து ஒரு குடும்ப உறுப்பினரோட டாக்குமெண்ட் நீங்கள் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கலாம். கூட ஒரு மொபைல் நம்பர் தேவைப்படும் பதிவு செய்யும் போது. பதிவு செய்வதற்காக tnpds ஆஃபிஷியல் வெப்சைட்டில் போய் நீங்கள் ரைட் சைடில் smart card application link கொடுத்துருக்கீங்களா, அந்த லிங்க்கில் போய் நீங்கள் கிளிக் பண்ணி டீட்டெயில் ஃபில்அப் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இது போல் இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ வேணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சந்திக்கலாம் அடுத்த வீடியோவில். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.